அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாய வித்மகி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஜாதகத்தை பார்க்கலாம். நம்ம தொழில் அமைப்பு, வேலையோட அமைப்பு பா பார்ப்போம். இந்த பதிவில் வந்து கார் டிரைவர் ஆவதற்கான கிரக நிலைகளை வந்து நாம் பார்க்கலாம். சரிங்களா? இவர் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் பதினொன்று பத்தொம்போதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாவது வருஷம் பிறந்திருக்காரு. இரவு ஒம்பது நாற்பத்தைந்துக்கு பிறந்திருக்காருங்க. இவர் சொந்த ஊர் ப பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா வாலாஜாப்பேட்டை, தமிழ்நாடு. வயது இருபத்தி ஒம்பது முடிஞ்சிருச்சு. கன்னி ராசியில் ஹஸ்த நட்சத்திரம். பாருங்கள், சந்திர பகவான் இருபத்தி மூணு டிகிரியில் இருக்கார். சரிங்களா? லக்னம் வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னம். ஆனால் அது வந்து கலையில் இல்லை, விகலையில் இருக்குது. அப்போ நம்ம ஜாதகரோட பேசுகிறப்போ அவரோட தொழில் அமைப்பு எல்லாம் விசாரித்து தான் நம்ம பலன் எடுக்கணும். சரிங்களா? ஏன்னா இது லக்ன சந்தியில் இருக்குது. சரிங்களா? சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து கார் டிரைவராக இருக்கார். அதுக்கான காரக கிரகங்களையும் பார்க்கலாம், பாவத்துவங்களையும் பார்க்கலாம். இப்போ லக்னத்துக்கு லக்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னம், லக்னாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்குது. இதுவே இது விகலில் இருக்கிறதுனால இந்த லக்னத்தை மிதுனமாக போட்டோம்னு வச்சுக்கோங்க. மிதுனமாக போட்டோம்னா மிதுனத்திலிருந்து நாலாம் இடத்துல சந்திர பகவான் ஷட்பலத்தோடு இருக்கார். அப்போ நாலாம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், லக்னத்துக்கு பத்தாம் இடமாக பார்க்குறப்போ குரு பகவான் வராருங்களா? ஏழு பத்து கூடியவர் குரு பகவான். அவர் வந்து லக்னத்துக்கு, அதாவது மிதுன லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல பாருங்கள், கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கார். கேட்டை யாரோட நட்சத்திரம்? அதுவும் புதனுடைய நட்சத்திரம். அந்த புதன் பகவான் பாருங்கள் ஒன்று நாலு கூடியவராக வராரு. அப்போது ரெண்டு நாலாம் இடங்கிறது ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. சரிங்களா? பத்தாம் அதிபதியும் என்னது நாலாம் அதிபதியோட சாரம் எடுத்திருக்காரு. அதே சமயத்தில் நாலாம் இடத்துல புதனோட வீட்டில் சந்திர பகவான் ஷட்பலத்தோட உட்காந்துருக்காரு. அப்போது நாலாம் இடம் பலங்கிறப்போ என்ன, தாய், வாகனம், வீடு, இந்த மாதிரி நிறையா எடுத்துக்கிட்டே போகலாம். அப்போது இந்த சந்திர பகவான் பாருங்கள் ஏழாம் பார்வையை பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது நாலாம் இடம் வண்டி வாகனங்கள் வந்து பலமாக இருக்கும், நம்ம எடுக்கலாம். அப்போ அந்த பத்தாம் அதிபதியும் அது பார்த்திங்கன்னா கேட்டு நட்சத்திரம் நாலாம் அதிபதியோட நட்சத்திரம் எடுத்துருக்கிறதுனால இவர் வந்து அதாவது கார் டிரைவராக இருக்கார். முதல்ல கார் டிரைவராக இருந்தவர் இப்போ மறுபடியும் சொந்தமாக கார் வாங்கி ஓட்டிகிட்ருக்காருங்க. அப்போது ஒரு ஒரு ஜாதகத்தில் பத்தாம் இடம் ஆறாம் இடம் என்ன ஆராய்ச்சி பண்ணாலும் எந்த கிரகம் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஷட்பலத்தோடு இருக்குன்னு பார்த்து தான் நம்ம எடுக்கணும். சரிங்களா? அப்போ கார் டிரைவர் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காருங்க, நல்லா ஏர்ன் பண்ணுறாரு, ரொம்ப நல்லாவே லைஃப் போயிட்டுருக்கு. சரி, இதே மாதிரி வேற ஒரு பதிவில் நாம் சந்திக்கலாம். இது அந்த மாதிரி ஜோதிட ஆலோசனை பெறனா நிச்சயமாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் கொடுத்துருக்குறேன், six three eight one five three eight one two zero. Okay, கண்டிப்பாக சேவை கட்டணம் இருக்குது. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.